நடிகர் விஜய் தான் நீங்கள் குறிப்பிடுறீங்க. விஜய் இல்லை, எத்தனை விஜய்னா வரட்டும், புதுசு புதுசாக யார் வேணா வரட்டும், எல்லா மக்களுக்கும் தெரியும் பாஜக யார், எப்படிப்பட்டவர்கள்னு. எங்கள் அண்ணன் seeman இருக்கார்ல, seeman வந்து
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் கோடாங்கி அபிரகாம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ் சினிமாவிலிருந்து மீண்டும் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் தமிழ்நாட்டு அரசியலுக்கு கிடைச்சிருக்காங்க. முதற்கட்டமாக அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது ஆக்சுவலாக சினிமா இப்போ நடிகர்கள் பெரும்பாலும் இப்போ வரக்கூடிய எல்லா நடிகர்களுக்குமே ஒரு படத்தில் நடித்து முடிச்சிட்டாங்கன்னா அந்த படம் ஓடுதோ ஓடலையோ, வெற்றி பெற்றார்களோ வெற்றி பெறலையோ, இல்லை அந்த படம் மக்களால் ஏற்கப்பட்டுச்சோ இல்லை தூக்கி வீசிட்டாங்களோ, படத்தில் நடிச்சிட்டாங்க ஹரிதாரம் பூசிட்டாலே அவங்களுடைய அடுத்த இலக்கு வந்து நாற்காலி இலக்கு தான். அதுவும் பெரும்பாலும் வருங்கால முதல்வரே தான் போஸ்டர் ஓட்டுறாங்க எல்லாருமே. அதனால் அந்த வகையில் தான் இதையும் நான் பார்க்குறேன். ஆனால் மக்கள் ஏற்றுக்கணும், யார் வேணால் வரலாம், முதல்வராக வரலாம், தப்பு இல்லை. நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு தெரியுது, நடிகர் விஜய் தான் நீங்கள் குறிப்பிடுறீங்க. ஏன்னா அவர் வந்து அவருடைய செயற்குழுவிலேயே வந்து இவர் தான் எங்களுடைய முதல்வர் வேட்பாளர்னு அவங்க தீர்மானமே போடுறாங்க. நல்ல விஷயந்தான், வரட்டும். ஆனால் மக்கள் ஏற்றுக்கிறாங்களான்றதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். முதல்வர் நாற்காலிக்கு ஆசைப்படுறது தப்பு இல்லை. முதல்வர் நாற்காலிக்கு நீ உட்காரத்துக்கு முன்னாடி முதல்வர் ஆவதற்கான தகுதியை என்ன வளர்த்துக்கிட்டார் இவர், இந்த மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு, தமிழ்நாட்டு மக்களுக்காக விஜய் செய்த எந்த செயல்களை இந்த மக்களுக்கு சாதகமான செயல்கள்னு அவர் சொல்லணும். நான் சினிமாக்காரனா அவரை பார்த்துக்கிட்டே இருக்கேன். நிறைய பேசுகிறாரு, முன்னாடி நிறைய பேசினார், நிறைய இடங்களுக்கு போனேன்னு கேட்டால் என்ன சொல்லுவார்? அனிதா வீட்டுக்கு போனேன், தூத்துக்குடி இதுக்கு போனேன், அதுக்கு போனேன், இதுக்கு போனேன்னு லிஸ்டெல்லாம் போடுவார், ஜல்லிக்கட்டுக்கு போனாலும் சொல்லுவார். இது மட்டுமே தமிழ்நாட்டு நலன்களை வந்து அவர் காப்பாற்றக்கூடிய தகுதி வாய்ந்தது, அவர் அவர்கிட்ட முதல்வர் பதவியை கொடுக்கலாம் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னு அவராக முடிவு பண்ணிட்டாருன்னா எப்படி அது? வேறு என்ன இங்கே பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குல்ல,
விஜய் என்னென்னலாம் பேச தவறிட்டாருன்னு நினைக்கிறீங்க?
எதுவுமே பேசலைன்னு நினைக்கிறேன் நான்.
நிறைய விஷயங்களை பேசியிருக்காருல்ல.
என்ன என்ன புது மக்களுக்காக என்ன பேசியிருக்கார்? இப்போ அவர் பேசுறதில்ல, நான் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு, பேச வேண்டியவர்களுக்கு எதிராக பேசல.
ஆனால் தவெக தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மக்களுக்கு இதுவரையும் மக்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தவங்களை, மக்களை நம்ப வச்சு நம்ப வச்சு ஓட்டு போட வச்சு ஏமாத்தினவங்களுக்கு பதிலாக மாற்றா விஜய் வந்திருக்காரு, இதுல வரவேற்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க.
மாற்று சக்தி ஒரு ஒரு காலகட்டத்திலும் உருவாகும். நம்ம எனக்கு என் எனக்கோ இல்லை என் என்னை போன்ற, அதாவது விஜயினுடைய செயல்பாடுகளை விமர்சிக்கிற யாருக்குமே எந்த வருத்தமும் இல்லை. விஜய் இல்லை, எத்தனை விஜய்னா வரட்டும், புதுசு புதுசாக யார் வேணா வரட்டும், இங்கே மக்கள் தான் தீர்மானிக்கிற சக்திகள். உங்களுக்கு பதவியை கொடுக்கணும்னா அவங்க தான் தீர்மானம். தவெக தொண்டர்களுக்கு தொண்டராக கூட இன்னும் மாறலைங்க, அவன் இன்னும் ரசிகர், விசிலடிச்சான் குஞ்சா தான் இருக்கானுங்க அவனுங்க, இன்னும் தொண்டராலாம் மாறல சார். இங்கே தொண்டராக மாறுகிறனுடைய மனநிலை என்னவா இருக்கும்னா, நியாயமான விஷயங்களுக்கு அவன் களத்தில் இறங்கி போராடுவான். நான் இன்னும் பனையூர் பங்களாவில் கார் ஏறினேன்னா நேராக அந்த கார் கோட்டையில் போய் இறங்கும். அங்கே இறங்கினோடனே டோரை திறப்பாங்க, முதல்வர் நாற்காலி காலியாக இருக்கும், உட்காந்துக்கலாம்னு நினச்சார்னா சினிமாவில் நடக்கும்.
இது என்ன சர்க்கார் படமா சார் இது? எடுத்த உடனே நேராக அப்படியே முதல் நாற்காலியில் உட்காரத்துக்கு.
Vijay தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறதுக்கு முன்னாடி எதெல்லாம் செஞ்சிருக்கணும், எதெல்லாம் செய்ய தவறிட்டார் சொல்லிட முடியுமா?
அதாவது இது நிறைய விஷயம் இருக்குது. எதெல்லாம் செஞ்சிருக்கணும்னா மக்களுக்காக என்ன செஞ்சார் ஒரு பட்டியல் போட சொல்லுங்க. மக்களுக்கு என்ன பண்ணார் சார்? மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை கூட இவர் அந்த களத்தில் போய் சந்திப்பதற்கு தவறிட்டு, ஏன்னா இவர் நடிகர் இல்லை, போனால் கூட்டம் கூடிருமா, நீ எவ்வளோ காலத்துக்கு அதே பில்டப் பண்ணுவாங்கன்னு தெரியல எனக்கு. அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பஸ் வச்சு இவர் பனையூர் பங்களா கூட்டு வந்து அங்கே பொருட்களை கொடுத்த மாதிரி போட்டோ போட்டு போட்டோ ஷூட் தான் நடத்தினாரு. இவர் இன்னொரு முதல்வரை பார்த்து சொல்றாரு போட்டோ ஷூட் முதல்வர்ன்றாரு.
இந்த ஒரே ஒரு குறைதானா? இல்லை வேற?
இந்த ஒரு குறைன்னு இல்லை, இது வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி தான். இது மாதிரி டோட்டலாகவே அவர் இந்த மக்களுக்காகவோ இந்த சாமானியனுடைய சிரமத்தை புரிஞ்சுக்கிற மாதிரி இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைக்கு என்ன பிரச்சனைக்கு அவர் போராட்டத்தை முன்னெடுத்துட்டார் சொல்லுங்க. ஜிஎஸ்டி இன்னும் பைசா வரல. ஒன்றிய அரசாங்கம் என்னைக்கெல்லாம் என்னைக்கு வந்து அங்கே வந்து உட்கார்ந்தாங்களோ, நம்ம பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உருவி சாப்பிட்டுட்டு இருக்காங்களோ, நம்ம காசை வாங்கி உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறாங்க சார், நம்ம காசை வாங்கி பீகார் கொடுக்குறாங்க சார், ராஜஸ்தான் கொடுக்குறாங்க, ஊபி கொடுக்குறாங்க, நமக்கு தரமாட்டேங்கிறாங்க சார். என்ன அயோக்கியத்தனம்! இதெல்லாம் கேட்க வேண்டிய இடத்துல யாரெல்லாம் இருக்காங்கன்னா விஜய் மாதிரி புதுசு புதுசாக புற்றிசல் மாதிரி கட்சி ஆரம்பிக்கிற எல்லாரும் கேட்கணும். நீ மாநிலத்தில் இருக்கிற உங்களுக்கு பிரச்சனையை பேசுவதை விட்டுட்டு நீங்க உங்களுக்கு எதிரி யாரு, அரசியல் எதிரி யாரு? திமுக. பழுத்த மரம் கல்லடி போடணும்னு திமுக திட்டினாதான் நான் வளர முடியும்னு நினைக்கிறீங்க. அது தப்பு இல்லை, எல்லாரும் அது செய்வாங்க, ஒரு பிரச்சனை இல்லை. உங்களை மாதிரி ஓராயிரம் விஜய்களை பார்த்த இயக்கம் தான் திமுக.
ஆனால் பிஜேபியும்
நான் திமுக அனுதாபிலாம் கிடையாது, நான் ஜேர்னலிஸ்டா சொல்றேன். திமுக மாதிரியான கட்சிக்கு வந்து எத்தனையோ விமர்சனங்களை சந்திச்சு சார், பத்து வருஷத்துக்கு மேல கட்சி வந்து ஆட்சியிலே இல்லைங்க. ஆனாலும் அந்த இயக்கத்தை வந்து அவங்களால காப்பாற்றி வழிநடத்த முடிஞ்சது.
இல்லை, திமுகவை விஜய் விமர்சனம் பண்ணது உண்மை.
காரணம் என்ன?
அதே நேரத்துக்கு அதுக்கு ஈக்குவலாக பிஜேபியையும் விஜய் டார்கெட் பண்ணி விமர்சனம் பண்றாருல.
எங்க பண்றாரு? பொத்தாம் பொதுவாக போற போக நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ சும்மா ஏதாவது பேசுற மாதிரி பேசுன்ற மாதிரி தான் பண்றாரு. எங்க அவர் சார்? பாரத பிரதமராக இருக்கிற மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த நாட்டு மக்களுக்காக என்ன நல்லது பண்ணிட்டாரு? ஒன்று ஒன்று சொல்லுங்க. ஊர் ஊரா நாடு நாடா சுத்துறாரு. இங்க எல்லாம் பூரா பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சு பதல பாதாளத்துக்கு போயிருச்சு. ஜிடிபி எங்கேயோ எங்கேயோ காணாம போயிருச்சு, தேடி எடுக்க வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு சாமானிய மக்கள் வாழ முடியல, நடுத்தர மக்கள் தெருவுக்கு வந்துட்டாங்க. நடுத்தர மக்களா இல்லை, அவங்க நடு தெரு மக்களா வந்துட்டாங்க. இவ்வளவு பிரச்சனைகளையும் இருந்தாலும் சும்மா போற போக்கில் பாஜக கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி, பிளவுவாத சக்தி.
ஆனால் முக்கியமாக பிஜேபி பிஜேபி பிளவுவாத சக்தி மக்களை ம மத ரீதியான உணர்வுகளை தூண்டி விட்டு கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறாங்கிற பகிரங்கமான குற்றச்சாட்டை பிஜேபி மீது இந்த முறை விஜய் வச்சிருக்காருல. அப்ப அதை வச்சு பார்க்கும் பொழுது இது எப்படி நாடகமாகுது?
இது வந்து இது திட்டமிட்ட நாடகம், நாடகம்.
பிஜேபி பிளவுவாத கட்சின்னு சொல்றாரு, மக்களை பிரிச்சு ஆளுது அப்படின்னு சொல்றாரு, பகிரங்கமான குற்றச்சாட்டு தானே.
சரி ரைட்டு சார். இப்போ பிளவுவாத சக்தின்னு சொன்ன உடனே உங்களுக்கு எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்களா?
இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு? தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாது பாஜக சொன்னாரா? ஆமா, ரைட்டு. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் கால் ஊனலையே சார். அவங்க என்னென்னமோ அஸ்திரங்கள் எடுக்கிறாங்க சார். பல்வேறு அஸ்திரங்களை அவங்க பின்வாசல் வழியாக ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. கடந்த முறை நான்கு எம்எல்ஏக்களை பெற்றது பாஜகவுடைய தாமரை சின்னம் வெற்றி பெற்றதுக்கு ஒரே காரணம் இந்த எடப்பாடி தான். ஜெயலலிதா இருந்தா பாஜக பெட்டியை மூட்டை கட்டி தூக்கி துரத்தி வீசியிருப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நான் ஒரு தவறு செய்து விட்டேன், இனி ஆயில் நாள்ல என் தவறு செய்ய மாட்டேன், நான் இருக்கிற வரை, நான் இல்லாமல் போனாலும். அவங்க அசம்பிளியில் பேசும்போது நான் இருக்கிறேன் செய்தியாளராக அசம்பிளிக்குள்ள, புரியுதுங்களா? அவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசின அந்த ஜெயலலிதாவுடைய வார்த்தை இன்னும் எங்கள் காதுகளில் ஒழிச்சிட்டு இருக்கு. நான் இல்லாமல் போனாலும் இந்த அதிமுக அழிக்க முடியாது நாங்க. காரணம் என்ன, அதிமுக ஆலமரம் வளர்ந்துருக்கு பெருசானாங்க. அந்த ஆலமரத்தையே இன்னைக்கு போன்சாய் மரம் மாதிரி மாற்றி விட்டாங்களா சார்? இன்னைக்கு யார் அதை வந்து ஆளுமை செய்யறா? பாஜக தான் ஆளுமை செய்து. எடப்பாடி தைரியமாக வாய் திறந்து இன்னைக்கு ஏதாவது ஒரு வார்த்தையை அவங்களுடைய அந்த டீச்சர்ஸ் இருக்காங்கல்ல, ரிங் மாஸ்டர், ரிங் மாஸ்டரை மீறி பேச முடியுமா? பேச முடியுமா? பேச முடியாது சார்.
ஆனா முருகன் மாநாட்டில் தன் தந்தை பெரியாரையும் அறிஞர் அண்ணாவையும் அவங்களுக்கு எதிராக பேசும் பொழுது கூட எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவிச்சாரு.
கண் துடைப்பு தான். இப்போ விஜய்க்கு சொன்ன அதே டைலாக் தான் இருக்கும். என்ன கண்டனம் தெரிவிச்சிங்க? அந்த மாநாட்டில் அரசியல் பேசக்கூடாதுன்னு நீதிமன்றம் உங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்தாங்க. பேசுறது பூரா வந்து கண்டெம்ட்டு. இது யார் கேட்கணும்? அங்கே உங்களுக்கு என்ன சார் வேலை? தமிழ்நாட்டில் மத ரீதியாவோ சாதி ரீதியாவோ யாரெல்லாம் எப்போலாம் தலை தூக்குறாங்களோ நாசமாக போயிடுவாங்க. இதுவரையும் அவங்க வெற்றி பெற்றதா சரித்திரமே இல்லை சார். ஒரு முறை இதை ஏன் சொல்கிறேன்னா, கலைஞர் கருணாநிதி வந்து மிகச்சிறந்த சாணக்கியன்னு சொல்லுவாங்கல்ல, அரசியல் சாணக்கியன்னு சொல்லுவாங்கல்ல. இவர் ஒரு ஒரு முறை என்ன பண்றாருன்னா, ஜெயலலிதாவுக்கு எதிராக ஒரு பெரிய அணி திரளணும், ஒரு பயங்கரமான நம்ம ஒரு கூட்டணியை பலப்படுத்தணும்னு சொல்லி ஊர்ல இருக்கிற எல்லா ஜாதி கட்சியும் சேர்த்தார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த காலகட்டத்தில் ஒரு ஊரில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சியும் மொத்தமாக அரசியல் கட்சி விட்டார். எல்லா பெரிய அரசியல் கட்சி எல்லாம் ஜெயலலிதா கிட்ட கூட்டணி போயிட்டாங்க. சின்ன கட்சி, ஜாதி கட்சி, ஊரில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு ஆளுக்கு ரெண்டு சீட்டு, உனக்கு ரெண்டு சீட்டுன்னு சொல்லி மொத்த ஜாதி கட்சியும் ஒன்றா சேர்த்தாரு. நியாயப்படி பார்த்தா அந்த தேர்தலில் ஒரு பிரம்மாண்ட வெற்றி பெற்றிருக்கணும் கலைஞர் கருணாநிதி. கோட்டை விட்டாரு, தோத்துட்டாரு. புரியுதா உங்களுக்கு? அங்க வெற்றி பெற்றது என்ன, யாரு?
காரணம்,
ஜெயலலிதா. காரணம் என்னன்னா இதுதான் சார். இங்க தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவானவர்கள். ஜாதி பின்னால் போனால் துரத்தி அடிப்பாங்க, மதத்தை கையில பிடிச்சிட்டு யார் வந்தாலும் அடிப்பாங்க, விரட்டி விரட்டி அடிப்பாங்க. புரியுதுங்களா? இங்கே வந்து சமூக நீதி சமத்துவம் பேசினா மட்டும்தான் மரியாதை.
அப்ப விஜய் பிஜேபியை பிளவுவாத கட்சி, மத ரீதியா மக்களை பிரிச்சு ஆளுதுன்னு சொல்றாருல, அப்ப விஜய் சொன்ன மாதிரி குறிப்பிட்ட அந்த கட்சியை மக்கள் துரத்தி அடிப்பாங்கன்னு சொல்ல வரீங்களா?
பிஜேபிக்கு மரியாதையே இல்லை சார். அதனால தான் அவர்கள் வந்து நமக்கு அடையாளம் இல்லை, நமக்கு நேரடியாக மக்கள்கிட்ட போனால் நமக்கு விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க, அப்ப நமக்கு ஒரு முகம் வேணும்னு அவங்க ரொம்ப எதிர்பார்த்த முகம் யாருன்னா ரஜினிகாந்த். ரஜினிகாந்தை அரசியலில் கொண்டாந்து வச்சுட்டு ரஜினிகாந்த் ஷேடோவில் தன் வாழ்க்கையை ஓட்டிடலாம். ஏன்னா ஷேடோ ஆட்கள் தான் அவங்கெல்லாம், நேர் எதிராக இங்கே வரமாட்டாங்க. தென் மாநிலங்களை அவங்களால கோல வச்சவே முடியாது சார்.
கர்நாடகாவை தவிர பாக்கி எல்லா இடங்களும் அவங்களுக்கு செருப்படி தான் கிடைக்குது. எல்லா மக்களுக்கும் தெரியும் பாஜக யார், எப்படிப்பட்டவர்கள்னு. இந்த ஷேடோவில் ரஜினிகாந்த் வந்து இவங்களுடைய அந்த இவங்க அரவணைச்சி இவங்க ஒரு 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 கூண்டுக்குள்ள அவர் வைக்கலான்னு பார்த்தாங்க. அவர் ரொம்ப அழகாக உடல்நலைய காரணம் சொல்லி அவர் எஸ்கேப் ஆயிட்டார், வெளியே போயிட்டார். இப்போ இவங்களுக்கு ஒரு முகம் வேணும், அடையாளம் வேணும். அந்த அடையாளம் தான் விஜய். ஏதோ விஜய் வந்து பாஜக எதிர்க்கிறார், பிளவுவாத சக்தி எதிர்க்கிறார் நீங்க நினைச்சீங்கன்னா அதை நினைக்கிற எல்லாருக்கும் தெரியும், மக்கள் தெளிவா இருக்காங்க. பின்வாசல் வழியாக பாஜக என்ன நினைக்குதோ அதை சொல்லுகிற பிரதானமான ஒரு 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 என்ன சொல்றது ஒரு கருவி தான் விஜய். ஒரு கருவி, இவர் ஒரு கருவி, எடப்பாடியோட அதிமுக ஒரு கருவி, இன்னும் பல கருவிகளை வச்சிருக்காங்க. இவங்க மேலெல்லாம் பாஜக வந்து சவாரி பண்ணிக்கிட்டு இருக்கு.
இல்ல, விஜய் நேரடியாகவே பிஜேபி எதிர்த்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதை தாண்டி பி பிஜேபி என்ன சொல்லிக் கொடுக்குதோ அதை தான் விஜய் பேசுறாருங்கிறீங்க. அப்படின்னா விஜயை பின்பக்கமாக இருந்து இயக்குவதோ அல்லது மிரட்டுவதோ பிஜேபிங்கிறீங்களா?
மிரட்டிலாம் ஒன்றும் இல்லை சார், ஆல்ரெடி மிரட்டிட்டாங்க ஏற்கனவே. ஏற்கனவே இப்போ வந்து முழுக்க முழுக்க விஜய் வந்து யாருடைய அஜந்தால வேலை செய்கிறாரு அப்படின்னா, அவருக்கு சொல்லப்பட்ட அஜந்தா என்ன? திமுக போகிற சிறுபான்மையினர் வாக்குகளை பிரிங்க, இந்துக்களே வாங்க வாங்க அப்படின்னு நாங்கள் பார்த்துக்கிறோம் அந்த வேலையை. அதுக்கு ஏற்கனவே எடப்பாடி இருக்காரு, பெரிய பெரிய இன்னும் பிற கட்சிகளுடைய தலைவர்கள்லாம் இருக்காங்க. இவங்க எல்லாருமே இந்துக்களே வாங்க வாங்கன்னு கூடுவாங்க. சிறுபான்மையினர் வாக்குகளை பிரிக்கணும். இப்போ திமுக தொடர்ச்சியாக இந்த இந்த வெற்றிகளை தொடர்ந்து ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு வலுவான தலைவர்கள் இல்லாமல் போயிட்டாங்க. திமுகவுக்கு கருணாநிதி மறைந்த பிறகு வலுவான தலைவராக ஸ்டாலின் வந்துட்டார். இப்போ ஸ்டாலின் அவர் காலத்திலே அவருக்கு அடுத்தடுத்த தலைவர்களை உருவாக்கி வச்சுட்டார். திமுக வந்து எஃகு கோட்டையாக உடைக்க முடியாமல் இருக்கு. உடைக்கிறதுக்கு போராடிக்கிட்டே இருக்காங்க. ஒன்று உடைக்க முடியல, துரோகத்தில் உடைக்கலாமா ட்ரை பண்றாங்க, நட்பு பாராட்டி உடைக்க முடியுமா ட்ரை பண்றாங்க. இப்படிதான் பல வேலையை அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. திமுக கூட்டணி உடைப்பது கொஞ்சம் சிரமமா இருக்கு, ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணுவாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. இதுக்கு இடையிலேயே நாங்கள் பாஜகவோடு ஒன்றா சேர்ந்து போய் நின்னோம், எங்களை வந்து மக்கள் விரட்டி விட்டாங்க, பல இடங்கள் டெபாசிட் போயிடுச்சுன்னு அதிமுகவுடைய எடப்பாடி லேட்டாக புரிஞ்சுக்கிட்ட பிறகு இன்னொரு நாடகம் பண்ணாரு. நீ அண்ணாமலை துரத்தி விட்டீங்கன்னா தான் நாங்கள் வருவோம், அண்ணாமலை இருந்தால் கூட்டணியில் இருக்க மாட்டோம்னு ஒரு டிராமா பண்ணி வெளியே வந்துட்டாங்கல்ல. வெளியே வந்தது நோக்கம் என்ன? வெளியே வந்த பிறகு எடப்பாடி என்ன பேசினாரு? சிறுபான்மையின் மக்களுக்கு நாங்கள் காவலாக இருப்போம், நாங்கள் உங்களை விட்டுற மாட்டோம் அப்படின்னு சொன்னவர் சிஏஏ சட்டத்தில் போய் கையெழுத்து போடுறாரு. எவ்வளோ பித்தலாட்டம், அயோக்கியத்தனம், மக்களை வந்து ஏமாத்துற வேலை தானே. நீங்கள் நியாயமாக உண்மையிலேயே சிறுபான்மையின் மக்கள் மீது நீ அக்கறை இருந்தால் சிஏ சட்டம் வரும்போது எதிர்த்து நின்று இருக்கணும், வக்பு வாரிய சட்டம் வரும்போது எதிர்த்து நின்று இருக்கணும். செஞ்சீங்களா? இந்த எடப்பாடி செஞ்சாரா? நான்கு ஆண்டு கால பதவியில் முதல்வராக இருந்தீங்கல்ல, என்ன நாட்டு மக்களுக்கு செஞ்சிட்டீங்க? ஆக அவங்க ஒரு இந்துக்களே வாங்கன்ற கூட்டத்தை கூட்டுவதற்கு ட்ரை பண்ணி அதை ஒரு பக்கம் தனியாக செய்வதற்கு எடப்பாடியோ இல்லைன்னா அன்புமணி ராமதாஸோ இந்த மாதிரி ஆட்களை அவங்க அவங்க வச்சுப்பாங்க. அங்கே கூட தெளிவாக அன்புமணி ராமதாஸ்ன்னு சொல்கிறேன், ராமதாஸ் சொல்லலை நான்.
ஏன்னா அவர் வந்து அவர் தெளிவாக இருக்கார். இந்த பாஜகவோட போனோம்னா நம்மளை மக்கள் ஓரம் கட்டிடுவாங்கன்னு அவருக்கு தெரியும்.
அப்ப ராமதாஸ் யார் கூட கூட்டணி வைக்க ஐடியாவில் இருக்காரு?
அவருக்கு ரொம்ப நாளாகவே திமுகவோட வரணும் தான் சார் அண்ணன்.
ஆனா திருமாவளவன் இங்க இருக்கார்ல, விடுதலை சிறுத்தைகள் இருக்குல்ல.
உண்மைதான். அவரை கொண்டு வந்து இங்கே சேர்க்கணும்னு ரொம்ப மெனக்கெட்டு காலங்காலமாக உழைச்சி அதுக்காக ஓடா தேஞ்சு போகிறவர் எங்கள் அண்ணன் துரைமுருகன். அவர் ரொம்ப ரொம்ப முயற்சி எடுக்கிறார், எப்படியாவது வந்து ராமதாஸ் எங்க கூட சேர்ந்துடணும் அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு நடக்கலை. வாய்ப்புகள் ட்ரை பண்ணி பார்த்தாரு. கடந்த தேர்தலையும் ரொம்ப ட்ரை பண்ணாங்க சார், எப்படியாவது கொண்டாந்து டாக்டர் இங்கே சேர்த்துணும்னு. என்ன என்னன்னா ஒரே பாசம், ஜாதி பாசம் தான், வேற ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா மறைக்க வேண்டியிருக்கு, ஊர் உலகத்துக்கே தெரியும் அந்த விஷயம். பட் நடக்கலை. ஸ்டாலின் தெளிவாக இருக்கார். இவங்க வந்து எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் பெட்டி மாறிட்டே இருக்கிற மாதிரி அணி மாறிட்டே இருப்பாங்க. இவங்களை இங்கே வச்சோம்னா இருக்கிற மரியாதையும் போயிடும். திருமாவளவன் வந்து நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி, ஆதாயமே கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு அதிகாரமே கிடைக்கலனாலும் பரவாயில்ல, என் மரியாதை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரே இடத்துல இருக்கார். அதனால அந்த கூட்டணியை உடைக்க முடியல. ஸோ நீங்கள் கேட்ட விஜயினுடைய சாராம்சமே இதுதான். சிறுபான்மையினை இழு இழுப்பதற்காக பாஜகவை எதிர்ப்பது போல ஒரு நாடகம் ஆடுறாரு.
அப்ப விஜய்க்கு பின்னாடி பிஜேபி இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா இதே தானே naam Tamilar Katchi சீமானையும் பிஜேபி தான் இயக்குதுன்னு சொல்றாங்க. அப்படின்னா பிஜேபி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையப்படுத்தி ஒரு பக்கம் அதிமுக கூட கூட்டணி வச்சுட்டு இன்னொரு பக்கம் விஜயை தனியாகவும் இன்னொரு பக்கத்துல சீமானையும் களம் இறக்கி விடுதுன்னா ஒட்டுமொத்தமா பிஜேபி ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம், அப்படிதான் அதை புரிஞ்சுக்கணுமா? அப்படிதான் பார்க்கணுமா?
இல்லை, நீங்கள் வந்து தெளிவாக பேசினாலும் அதுதான், நீங்கள் புரியாமல் பேசினாலும் அதுதான். இங்கே ரொம்ப ரொம்ப கிளவராக seeman அவர்கள், எங்கள் அண்ணன் seeman இருக்கார்ல, seeman வந்து இவ்வளவு காலம் அவர் என்னத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு முன்னாடி பாருங்களேன். இப்போ அவர் பேசினே அவர் மாற்றி பேசிக்கிட்டு இருக்கார். ஏன் பேசிகிட்டு இருக்காருன்னா, அன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய பணம் இல்லை, திரள்நிதி தாரீர்னு வந்து நாடு நாடாக வந்து கையேந்திக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு அவருக்கு நாக்பூர்லேருந்து பெரும் தொகை வருது. நம்ம சொல்ல சார், உலகமே சொல்லுது, ரைட்டா? உண்மையிலே நீங்க சரியான நபராக இருந்தா, நீங்க நேர்மையான நபரா, நான் சீமானுக்கு சொல்றேன், நேர்மையான நபரா இருந்தா உங்களுடைய வரவு செலவு இருக்குல்ல, நியாயமான நபரா இருந்தா வெள்ளை அறிக்கையை வெளிப்படையா உங்களுக்கு எங்க இருந்து பணம் வந்தது, இப்போ நீங்க உங்க நீங்க வச்சு சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்களே, இத்தனை ஆயிரம் கோடி உங்களுக்கு எங்கிருந்து வந்தது அப்படின்றத வெளிப்படுத்த முடியுமா?
இல்ல, சீமானுக்கு நாக்பூர்ல இருந்து பணம் வந்துச்சுன்னு சொல்றீங்களே, பாமர மக்களுக்கு நாக்பூர்னா என்னன்னு புரியாது.
ஆர்எஸ்எஸ் பணம், இதை இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா அதுதான் சார். ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தின்படி பாஜகவுடைய கைகூலியாக செயல்படுவர் தான் seeman. ஆனா நடிப்பார், நாடகம் ஆடுவார், எனக்கு தெரியாது பாஜகவை யாரு அப்படின்னு எல்லாரையும் பேச, இப்ப மோடியை திட்டுவாரு, அப்புறம் நீங்க வந்து எல்லாரையும் திட்டுவாரு. ஆனா அங்க போய் கை கட்டி நின்றுக்கிட்டு எல்லா வேலையும் செய்வார். அறைக்குள் நடக்கிறது வெளியே தெரியாது இல்ல சார். அவர் வந்து ஒரு உண்மையிலேயே நேர்மையான மனிதரே கிடையாது. நேர்மை முகமூடி மாட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு பித்தலாட்ட பேர் வழி.
இது பகிரங்கமான குற்றச்சாட்டு மாதிரி இருக்கு.
பகிரங்கமான குற்றச்சாட்டு தான் நான் வைக்கிறேன். seeman ஒரு நேர்மையாளர் இல்லை.
ஒரு மோசடி பேர்வழி. எப்படி மோசடி பேர்வழினா மக்களை நம்ப வைத்து ஏமாற்றுகிற மோசடி. பண மோசடி பண்ணாரா இல்லையான்றதெல்லாம் அவர் அதை அனுபவிச்சுட்டு போட்டோம். மக்களை ஏமாற்றுகிற மோசடி எப்படி தெரியுமா? அவரை நம்பி இவர் ஒரு மாற்று சக்தியாக வருவார்னு அவர் பேசுற பேச்சை நம்பி இளைஞர்கள் பட்டாளம் போச்சு பார்த்தீங்களா? அந்த இளைஞர் பட்டாளம் இப்ப திருப்பி அவரே திருப்பி அடிக்குது.
இப்ப நீங்க சீமானுக்கு எதிராக இவ்வளவு தூரம் பேசுறீங்களா, கோவப்படுறீங்களா? அப்ப சீமானை நம்பி போன அந்த இளைஞர் பட்டா பட்டாளத்துல நீங்களும் ஒருவரா?
சே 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 நான் ஆரம்ப காலத்திலிருந்து சீமானை எனக்கு ஆரம்பத்திலிருந்து தெரியுங்க.
அந்த
நான் எந்த சார் இளைஞர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுத்தவர் சார் அவரு.
அப்புறம் ஏன் சீமானை இவ்வளவு தூரம் எதிர்க்கிறீங்க?
ஒரு எத்தனையோ இளைஞர்கள், ஆமா பொத்தம் பொதுவா நான் சொல்லலைங்க, எத்தனையோ பேர் அவரை விட்டு வெளியே வந்தவர்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, கழுவி கழுவி ஊத்துறாங்க அவரை நம்பி போய் எங்க வாழ்க்கையே போச்சுன்றாங்க.
நம்ம அப்படி சொல்லிட முடியாதுல்ல பொத்தம் பொதுவா.
நம்பி போய் சார் அவர் என்ன பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருந்தார்? வாரிசு அரசியல பேசினாரு. இங்க பூரா ஒட்டுமொத்த எல்லாரையும் பயங்கரமா நான் தான் நேர்மையாளர்னு பேசினாரு. இன்னைக்கு அவர் செய்யற அரசியல் என்ன? அவர் பொண்டாட்டியை கூட்டு வந்து உட்கார வைக்கிறாரு. அவர் மனைவி மகனுக்கு வந்து பதவி கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அவர்கிட்ட நேர்மையா இருந்த அவருடைய அத்தனை கூட இருந்த தலைவர்கள் எல்லாரையும் துரத்தி விட்டாரு. இன்னைக்கு யார் இருக்கா கூட? யார் இருக்கா சார் கூட? இவர் மாதிரியே மக்கள்கிட்ட காசு வாங்கி சாப்பிடுற சாட்டை கூட இருக்காரு. வேற யார் இருக்கா?
நம்ம அப்படி அபாண்டமா குற்றச்சாட்டு சொல்லிட முடியாது.
அபாண்ட குற்றச்சாட்டுல அவர் மீது அவ்வளவு குற்றச்சாட்டுகளை ஆதாரபூர்வமா பகிரங்கமாக பல பேர் பல புகார்களை வெளியிட்டிருக்காங்க சார். நான் சொல்லலை சார், பல இன்னும் இருக்கு இணையத்துலலாம். நீங்க இல்லைன்னா அவங்க மேலெல்லாம் நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே
சரி, சீமான பிஜேபி இயக்குதுன்னு சொல்றீங்க, விஜயையும் பிஜேபி இயக்குதுன்னு சொல்றீங்க. ஆனா seeman தொடர்ச்சியா விஜயை எதிர்த்துக்கிட்டு தானே நிக்கிறார். இப்ப கூட விஜய்க்கு எதிராக சரமாரியா நிறைய கேள்விகள் கேட்டிருக்காரு
சார். மக்களை முட்டாளாக்கி குழப்புற வேலை சார் அது. மக்களை முட்டாளாக்குற வேலை அது. நீங்க ஒண்ணு தெரியுமா, எல்லாரும் ஓரணியில் திரண்டால் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்ற அந்த ஃபார்முலா இருக்குல்ல, அது இங்க எடுபடலை சார். ஏன்னா நீங்க எல்லாருமே யாருன்னு முன்னாடி தெரிஞ்சிருச்சு. இப்ப சீமானும் விஜயும் ஒன்னா சேர்ந்துட்டா மக்கள் நம்பிடுவாங்களா? எல்லாருமே நான் முதல்வர் ஆகணும்னு ஆசைப்படுறவங்க சார். நான் தான் முதல்வர், அடுத்த முதல்வர் யாரு, நான் தான் அப்படின்னு சொல்றவர் சார். உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்றேன் பாருங்களேன். விஜய் வந்து ஆரம்ப காலத்துல அவங்க அப்பா விஜய் உருவாக்கும் போது அவர் வீட்டுல இருந்து கிளம்பிட்டாரா, அவர் அங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து கிளம்பிட்டாரா அப்படின்னு சொன்னா அவர் என்ன கேட்பாருன்னா, விஜய் தம்பி கிளம்பிட்டாரா அப்படின்னு தானே பெரும்பாலும் கேட்பாங்க. இல்ல விஜய் கிளம்பிட்டாரா, இல்ல பையன் கிளம்பிட்டாரா, இல்ல என்ன ஏதோ ஒரு அடைமொழி, தளபதி கிளம்பிட்டாரா, ஏதோ அவங்களுக்கு என்னென்ன பேர் வச்சிருக்காங்களோ இளைய தளபதி அப்படிலாம் தானே கேட்பாங்க. ஆனா எஸ்ஏசி அவர்கள் என்ன தெரியுமா கேட்பாரு, பா சிஎம் கிளம்பிட்டாராப்பா அப்படின்னு கேட்பாரு. சிஎம்க்கு என்னங்க அர்த்தம்?
முதலமைச்சர்.
அது நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, அவர் செல்ல மகன்.
இது புதுசா இருக்கு.
சீரியஸ்லி சார், ஆரம்ப காலத்துல சிஎம் கிளம்பிட்டாரான்னு தான் கேட்பாரு. அப்படித்தான் அவர் உருவகப்படுத்தி அவரை டெவலப் பண்ணி கொண்டு வந்தார் எஸ்ஏசி அவர்கள். உண்மையிலே அப்பா பேச்சை கேட்டிருந்தா அந்த தகுதியை அவர் வளர்ப்பு வளர்த்துக்கிறதுக்கான பல்வேறு விஷயங்களை உருப்படியாக செஞ்சிருப்பார் அவங்க அப்பா எஸ்ஏசி அவர்கள். அவர் தான் உருவாக்குனவர்.
ஆனால் அப்பனையே மதிக்கிறது இல்லையா சார்? முதல்ல குடும்பத்தையே மதிக்கிறது இல்லை சார். நாய்க்குட்டியை தூக்கி கொஞ்சுகிறார் சார். நாய்க்குட்டியை கொஞ்சுகிற நேரத்தில் நீங்க உங்க பையனை இன்னைக்கு இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும், நம்ம பேசிக்கிட்டு இருக்க நிமிஷம் வரைக்கும் ஏன் ஆதங்கப்பட்டு பேசுறேன்? இது எனக்கு எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியோ எந்த கோபமும் இல்லை சார். ஆதங்கத்தின் அடிப்படையில் சொல்றேன். நீ உங்க அப்பாவே மதிக்கல, உன்னுடைய மகன் தானே ஜெய்சன், அவர் படம் இயக்குறார் சார். அது அவருக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சதெல்லாம் தெரியாது நமக்கு. ஒரு படம் இயக்குறாரு, இது வரைக்கும் அவருக்கு உங்களுடைய எந்த சோசியல் மீடியால அவருக்கு வாழ்த்து போட்டிருக்கீங்க?
அப்பா மகனுக்குள்ள ஆயிரம் இருக்கும், அது ஏன் வெளியில போய் சொல்லிக்கிட்டு வாழ்த்து சொன்னாதான்?
என்ன அயோக்கியத்தனமா இருக்கு? என்ன அயோக்கியத்தனமா இருக்கு சார்?
இல்ல, Vijay தன்னோட மகனுக்கு வாழ்த்து சொன்னாதான் அவர் நல்லா இருக்க போறாரா என்ன?
அப்படிலாம் கிடையாது சார்.
பர்சனலா ஃபோன் பண்ணி விஷ் பண்ணிருக்கலாம்.
பார்த்ததே இல்லையே, பார்க்கவே மாட்டாரு இருந்தார். அதுதானே சொல்றாங்க. குற்றச்சாட்டு என்னவா இருக்கு? அப்பாவும் மகனும் பேசிக்கிறதே இல்லைன்றாங்க. நான் பர்சனல் பேச மாட்டேன், குடும்ப விஷயங்கள் பேச மாட்டேன், என்னமோ பண்ணிட்டு போட்டோம். ஆனால் வெளிப்படையாக ஒரு நீங்க மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க சார், உங்களுடைய கட்சிக்காரன் காத்துக்கிட்டு இருக்கான், அவனெல்லாம் பார்க்க வரல. ஒரு நாய்க்குட்டியை கொஞ்சம் தூக்க தூக்கி கொஞ்சத்துக்கு ஒரு வீட்டுக்கு போறீங்க, ஒரு நடிகை வீட்டுக்கு போறீங்க. நீங்க ஒரு அரசியல் தலைவரா நாட்டை காப்பாற்றணும்னு வரீங்க, அங்க ஏன் சார் போறீங்க? கேட்டா தோழி நண்பின்னு சொல்லுவீங்க. பகிரங்கம் ஏன் படுத்துறீங்க? அந்த அம்மையார் இவரை எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ கேவலப்படுத்துவாதான் அந்த போட்டோவை வெளியிடுறாங்க. நீங்க ஏன் இதை சொல்றேன்னா, உங்களுடைய ஜனநாயகன் போட்டோ வெளியில வந்துச்சுல்ல, ஃபர்ஸ்ட் லுக்கு ஃபர்ஸ்ட் லுக்கு ஏதோ ஒரு லுக்கு வந்தது இல்லை, இந்த லுக்கு போன எவ்வளவு போயிருக்குன்னு பாருங்களேன் அங்கே போய். அதை விட இந்த நாய்க்குட்டி போஸ்டர் வந்து அவ்வளோ வைரல் ஆயிருக்கு.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா, நான் என்ன காரணம் சொல்றது, மக்கள் தான் தீர்மானிச்சிருக்காங்க. அதை விட இது நல்லா இருக்குன்னு நினைச்சிட்டாங்க போல இருக்கு.
அப்ப seeman Vijayக்கு இடையே நடக்கக்கூடிய சண்டைங்கிறது சும்மாவாது.
சார் seeman தான் தான் எங்கே போனாலும் அவருக்கு என்னென்ன அவருடைய அவருக்கு ஒரு பழமொழி இருக்குது சார். இப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, எந்த இடத்துக்கு போனாலும் மாலை எனக்கு தான் விழணும்னு. அது துக்க வீட்டுக்கு போனாலும் சரி, கல்யாண வீட்டுக்கு போனாலும் சரி, நல்ல நிகழ்வுக்கு போனாலும் மாலை எனக்கு தான், இல்லாமல் போய் ஒருத்தர் வந்து துக்க வீட்டில் போனாலும் எனக்கு தான் மாலை விழணும்னு கிடைக்கும். அந்த மாதிரி கேரக்டர் வந்து seeman. அப்போ அவர் வந்து முதன்மையான இடத்துல நான் தான் உட்காருவேன் அப்படின்னு ஆசைப்படுறவர். அவர் என்ன நினைச்சாருன்னா, ஆரம்பத்தில் Vijay கட்சி ஆரம்பிச்சாருன்னு வாழ்த்தினார், எல்லாம் பண்ணார். அரசியல் அரிச்சுவடி தெரியாம Vijay வராரு. நம்ம தான் பத்து வருஷத்துக்கு மேல எங்க கட்சியை வந்து பயங்கரமா டெவலப் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா? அதனால தம்பியை நம்ம கூட்டணி சேர்த்துக்கிட்டு தம்பியினுடைய வாக்காளர்களையும் அந்த ரசிகர்களையும் நமக்கு சாதகமாக்கிட்டோம்னா நாம வந்து ஒரு கவுன்சில் சீட்டு கூட ஜெயிக்க முடியாம இருக்கோம்ல, நாம இனிமே பெருசா ஜெயிச்சிடலாம்னு கணக்கு போட்டாரு. தம்பி இவரை மதிக்கவே இல்லை. உடனே என்ன பண்ணாரு, தம்பி ஒன்னும் இங்கிட்டு நில்லு, இல்லை இந்த பக்கம் நில்லு, நடுவாக்கில் நின்னா லாரி அடிச்சு செத்து போயிடுவேன்னு சொன்னாரா சொல்லலையா? நான் சொல்ல சார். அப்ப உங்க பக்கமா வரலன்னு உடனே அவர் லாரி அடிச்சு செத்து போயிருவேன்னு சொல்றீங்க. உங்க எண்ணம் என்ன? எவ்வளவு உள்ளுக்குள்ள உங்களுக்கு அவ்வளவு கோபம் இருக்கும்? அவருடைய புகழை நீங்க பயன்படுத்தி பாக்குறீங்க. seeman உக்கு அதான் சார், ஒரு காலகட்டத்தில் பெரியார் பேரை வச்சு பேசி பொழப்பு நடத்திட்டாரு, காசு வாங்கி சாப்பிட்டாரு. இன்னைக்கு அதே பெரியாரை நீ ஆபாசமா பேசு, அசிங்கமா பேசு அப்படின்னு சொன்னா உனக்கு பணம் தரேன்னு சொன்ன உடனே பணத்தை வாங்கினா அதான் பேச. நான் குற்றம் சாட்டுறேன் சார், பெரியாரை ஒரு பழித்து பேசுவதற்கு யாரிடமோ அவர் ஆதாயம் பெறுகிறார் seeman. நான் ஒரு பத்திரிகையாளரை குற்றம் சாட்டுறேன்.
அது யாரிடம்?
அவருக்கு தான் தெரியும். நான் வந்து நான் என்னவா நினைக்கிறேன்னா, பெரியார பெரியார்னு சொன்னாலே உட்கார்ற இடத்தெல்லாம் எரியுது. யாருக்கு எரியுது? எடுத்து பாருங்க. ஒன்று ஆர்எஸ்எஸ்க்கு எரியும், இல்லை பிஜேபிக்கு எரியும், வலதுசாரிகளுக்கு எரியும். இவங்களா இவங்களால் இவருக்கு ஆதாயம் கிடைக்குது. ஏன்னா வெளிநாட்டு நிதி நின்று போச்சு சார். இப்போ வெளிநாட்டில் இருக்கிற எல்லா தமிழர்களும் இளைஞர்களும் உஷாராயிட்டாங்க, தெளிவாயிட்டாங்க. ஆஹா, seeman நம்ம காசை வாங்கிட்டு நம்மளே வந்து பேசுறாரு சார். பிரபாகரன் பெயரை வைத்து நிதி வசூல் பண்ற seeman அவர்கள், இடைத்தேர்தல் நடந்தது சமீபத்தில். அந்த இடைத்தேர்தலில் சி எதை சொல்லி ஓட்டு கேட்கிறாரு அவரு? பிரபாகரன் பேர் சொல்லிலாம் பேசுறாருன்னு சொல்றோம்ல. எங்கேயாவது பிரபாகரன் போட்டோ யூஸ் பண்ணியிருக்காரா? யூஸ் பண்ணவே இல்லை. இன்னைக்கு பேசுறாரா? பிரபாகரன் நான் தாண்டா சொத்து கற்றுக் கொடுத்தேன் எல்லாமே பேசுவார். அந்த ஆமக்கரி கதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவ்வளவு பொய் பேசியிருக்காரு. பத்து நிமிஷம் சந்திப்புல பத்து வருஷம் வாழ்ந்த மாதிரி கதை சொல்றேன்னா அப்புறம் எவ்வளவு அயோக்கியத்தனம் அது. அப்பா இதுதான் சொல்றேன், பித்தலாட்ட பேர் வழின்னு சொல்றேன்.
ஆனா சமூக வலைதளங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனே வந்து நாம் தமிழர் விசஸ் தவெக அப்படின்னு தான் சொல்றாங்களே.
நாம் தமிழர் வெர்சஸ் தாவேகாவா? அந்த
அவங்க ரெண்டு பேர்கிட்டே பயங்கரமா போட்டி இருக்கலாம் சொல்றாங்களே,
இரு இரு பாப்பா. நான் எனக்கு தெரிஞ்சு seeman வாக்குகளை கூட இவர் மிஞ்சுவாரான்னு டவுட். Vijay seeman வாங்குகிற வாக்கு இருக்கு இல்லையா சார்?
ஏன் அப்படி சொல்றீங்க?
இங்க அடிப்படையில் அவங்களுக்கு வந்து ரசிகர்கள் பட்டாளம் இன்னும் தொண்டர்களாக மாறவில்லை சார். ரெண்டு வேரியேஷன் இருக்கு.
அப்ப நாம் தமிழர் இருக்கிறவங்க இருக்கிறவர்கள்
நாம் தமிழர் வந்து ஒரு வாக்குகளை ஏமாத்தி மூளைச்சலவை பண்ணி ஒரு வாக்கு வாங்கி வச்சிருக்கார், ஒரு எட்டு பர்சன்ட் வாக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சினே வருதுன்னு வச்சுங்களேன்.
ஆனா இங்க தமிழக வெற்றி கழகத்துல
தமிழக வெற்றி கழகத்தில் வாக்காளர்களே கிடையாது. ரெண்டு ரெண்டு முறை உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது சார். ஒரு எம்பி எலெக்ஷன், நீங்கள் கட்சி ஆரம்பிச்ச பிறகு ஒரு எம்பி எலெக்ஷன் வருது. நியாயமா நேர்மையா நீங்க கரெக்டாக மக்களுக்காக வேலை பார்க்குற ஆளாக இருந்தா கட்சி ஆரம்பிச்ச உடனே தேர்தல் வருதா? களத்தில் தேர்தலில் இறக்கி விட்டுருப்பீங்க யாரையா ஒருத்தரை. நீங்க நிற்க வேணாம் சார். நீங்க கை காட்டுகிற Vijay போட்டோ போட்டு ஏதோ ஒரு சின்னத்தில் நில்லுப்பா அப்படின்னு சொல்லி நிறுத்தி உங்களுடைய செல்வாக்கை நிரூபிச்சிருப்பீங்க. நிச்சயமா உங்களுக்கு அந்த நோக்கமே அன்னைக்கு இல்லை சார். அதன் பிற்பாடு உள்ளாட்சி எலெக்ஷன் வருது. உள்ளாட்சி எலெக்ஷன்ல கூட கட்சி சார்பா நிக்கல யாருமே. நல்லா கவனிச்சு பாருங்க. இண்டிவிஜுவலா அவங்க ரசிகர்கள் அங்கங்க நின்னாங்க. நற்பணி மன்றத்தை சேர்ந்தவங்க எல்லாம், ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க எல்லாம்.
ஏன் கட்சி சார்பா நிக்கல?
இவங்க அனுமதி கொடுக்கல, அதுதான் விஷயம். இடைத்தேர்தல் வந்துச்சு, அப்போ நான் நிக்க மாட்டேன்ட்டாரு. என்ன பயம்னா சார், இவருக்கு சினிமா வரும்போது அந்த பேர்ல அவர் வந்து தன்னை, இப்ப ரஜினிகாந்த் வந்து ஒரு சினிமா வரும்போதெல்லாம் என்ன சொல்லுவாரு? நான் வந்து உடனே அரசியலுக்கு வரேன்னு இல்லையா? அதே பாணியை இவர் பயன்படுத்துறாரு. ஆனா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து மிக நேர்மையானவராக இந்த விஷயத்துல நான் பார்க்கிறேன். என்னன்னா, என்னால உடம்பு சரியில்லைப்பா, பாஜக சதி திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டாரு. இந்த பாஜக நம்மளை வச்சு இவங்க வந்து கேம் பிளே பண்ண பார்க்கறாங்க, எந்த காலத்திலும் நம்ம உள்ள போகக்கூடாது, ஓகே அடிச்சு தூக்குடா, நான் வரலப்பா, எனக்கு உடம்பு சரியில்லை, என்னை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு தெளிவாயிட்டாரு.
அரசியலில் அரசியலில் விஜயை விட ரஜினி நல்லவர்னு சொல்ல வரீங்க.
நேர்மையாளர்னு சொல்றேன் நான். அரசியல் முடிவு இருக்குல்ல, அந்த அரசியல் முடிவு சார் பல்வேறு விஷயங்கள் அவர் வேறு வேறு மாதிரி இருந்திருப்பார் சார். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சேன். ஆனால் என்னை பகடக்காயா பயன்படுத்தி ஒருத்தர் யூஸ் பண்ண பார்க்குறாங்கன்னு முடிவு தெரிஞ்ச உடனே அவர் தெளிவாக ஒதுங்கிட்டார் இல்லையா? இப்போ நீங்க நேர்மையாளர் தானே சார்? இந்த மண்ணில் யார் கால் பதிக்க கூடாதுன்னு நாம எல்லாம் போராடிக்கிட்டு இருக்கோம். வலதுசாரி உள்ள வந்தால் நீங்கள் நானும் இவ்வளோ சுதந்திரமா பேச முடியாது. இன்னைக்கே நமக்கு நிறைய நெருக்கடி இருக்கு. அப்படி இருக்கும்போது வலதுசாரிக்கு ஆதரவாக நீங்க செய்யறதா நினைச்சுக்கிட்டு பல விஷயங்களை பேசிட்டு இருக்கீங்களே, இது நாள் வரைக்கும் பாஜகவை கால் ஊன்றாமல் செய்தது யார்? பெரியார் செஞ்சாரு, அண்ணா செஞ்சாரு, இவருடைய தியாகம் தான் கருணாநிதி செஞ்சாரு, அம்மையார் ஜெயலலிதா கூட செஞ்சாங்கன்னு வச்சுங்களேன். இவர்களெல்லாம் செஞ்சது தான் பாஜக இன்னைக்கு ஓட ஓட விரட்டிட்டு இருக்கு. இப்ப அவர்களுக்கு சாதகமா நீங்க களத்தில் இறங்குனீங்கன்னா அப்ப நீங்க யாரு? உங்க முகமுடி யார் தரிச்சிருக்கா? விஜய் முகமுடி கழட்டி பாருங்க, பின்னாடி யார் இருக்கான்னு தெரியும். இது அயோக்கியத்தனம் இல்லையா? நம்ம நாட்டு மக்களை ஏமாத்துற திட்டம் இல்லையா சார்? நாட்டு மக்களுக்கு பரந்தூர் விமான நிலையம் தான் பிரச்சனையா சார்? தமிழ்நாட்டு மக்களுக்கு அது மட்டும் தான் பிரச்சனையா பேசுவதற்கு? வேற பிரச்சனையா இல்லையா உங்களுக்கு? உங்க செயற்குழுல தீர்மானம் போட்டு பேசுற அளவுக்கு அது ஒண்ணுதான் பிரச்சனையா இருக்கா? அது ஒரு பார்ட் ஆஃப் the பகுதி சார், ஒரு பகுதி, ஒரு சின்ன பார்ட்டு. எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு இந்த நாட்டு மக்களுக்கு பேச வேண்டிய விஷயம், ஒன்றிய அரசாங்கத்துக்கு நம்ம கிட்ட வாங்க வேண்டிய விஷயம் அத்தனை இருக்கு. மாநில சுயாட்சியை பறிக்கிற அத்தனை திட்டங்களை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாட்டு மக்களை கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன பேசியிருக்கீங்க இது வரைக்கும்? கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆகுது. இந்த மக்களுக்காக என்ன போராட்டம் நடத்திருக்கீங்க சார்? கேரவனை விட்டு இறங்குறதுக்கு பத்து நிமிஷம் இறங்கி நிக்க முடியல உங்களால. எலைட் அரசியல் எடுபடாது சார் தமிழ்நாட்டில், கார்பரேட் அரசியல் எடுபடாது. உங்களை சுத்தி யார் இருக்கா சார்? ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் யார்? அவரு மாற்றம் முன்னேற்றம்னு அன்புமணியை தெருவில் இழுத்து விட்டவர் தான். தேர் இழுத்து தெருவில் விட்டாரு. அன்புமணிக்கு ஒன்றும் தெரியாது, அது வேற விஷயம் வச்சுங்களேன். அவரை கூட்டு வந்து விட்டு நான் உன்னை முதல்வர் அமைச்சராக்குறேன்னு சொல்லி ஊர் ஊரா மீட்டிங் போட வச்சாரு. மேடையில் ஒரு சேர் கூட கிடையாது, ஒரே ஒரு போடியம் மட்டும் வச்சுட்டு அன்புமணி பேச வச்சாரு, அமெரிக்கால ட்ரம்ப் பேசுற மாதிரி. அதெல்லாம் இங்கே எடுபடாது சார். இங்கெல்லாம் நேரடியாக களத்தில் இறங்கி வேட்டியை மடிச்சு கட்டு ரோட்டில் இறங்கி மக்களோடு மக்களாக நின்னாதான் உங்களை மதிப்பாங்க. ஏன் திராவிட கட்சிகளை மக்கள் ஏத்துக்கிறாங்க தெரியுமா? ஒரு பிரச்சனைனா ஓடி போறாங்க கூட. ஆயிரம் முரண் இருக்கும் சார், எல்லாருமே சரியா இருக்காங்கன்னு சொல்ல முடியாது, அங்கேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் மக்களுக்கு ஒண்ணுன்னா ஒன்னா சேர்றாங்க. அதிமுகவும் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் ஜெய அம்மையார் ஜெயலலிதாவுக்கு நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னாங்க இல்லையா? ஏன் அது சொன்னாங்க? மாநிலத்தை கபலீகரம் பண்ணுவதற்கு எல்லா வேலையும் பாஜக செய்துன்னு சொன்ன உடனே அன்னைக்கு மோடியெல்லாம் வந்தாருன்னா நேராக அம்மையாரை பார்க்க போவார் போயஸ் கார்டனுக்கு, காத்து கிடப்பார் மணிக்கணக்கில். இன்னைக்கு என்ன ஆகுது நிலைமை? ஓடி போய் இங்கே டெல்லிக்கு ஓடி போய் காவடி தூக்கிட்டு இருக்காங்க. அயோக்கியத்தனமா இல்லையா சார்? தப்பா தெரியலையா?
அந்த வகையில் பார்க்க போனால் இங்கே எல்லாருமே சுயநலத்துக்காக தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் வந்து முதலமைச்சர் ஆனா என்ன ஆகலன்னா என்ன, நமக்கு ஒன்றும் கிடையாது சார். ஆனால் அந்த தகுதியை வளர்த்து கொள்வதற்கு விஜய் இந்த நாட்டு மக்களுக்காக என்ன செய்தார் வெளிப்படையாக சொல்வதற்கு அவர்கிட்ட என்ன இருக்கு சொல்ல சொல்லுங்க. திமுகவை திட்டுவதை ஒரு வாரமாக வச்சுட்டு மக்களுக்கு என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க, அப்புறம் பேசலாம் நீங்க முதலமைச்சர் ஆவறீங்களா ஆக மாட்டீங்களான்னு.
நிறைய விஷயங்கள் தமிழக அரசியல் சார்ந்து ஆதங்கப்பட்டு கோவப்பட்டு நிறைய விஷயங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக இது மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு போய் ரீச் ஆகும், மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றி.